World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு மகுடஞ்சாவடியிலிருந்து MS Saravanan பேசுகிறேன். நம்மளுடைய அரங்கத்துக்கு இன்று வந்து ஜோதிட பிரபஞ்ச குழு தலைவருமான குருஜி வல்லரசு தினேஷ் ஐயா அவர்கள் நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க. கேது பகவானை பற்றி அவர்கிட்ட சில விளக்கங்கள் கேட்கலாம். அவர் நம்மளுக்கு கேது பகவான் என்னென்ன செய்வார்னு விளக்கத்தை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் இந்த அரங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். முதல் கேள்வியாக கேதுவை பற்றி விளக்கம் கேட்டிருக்கிறார். பொதுவாக கேதுனாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஏன்னா கேது வந்து ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுதலையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லுவோம். அதனால் கேதுனாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அது பயப்படுற அளவுக்கு ஒரு மோசமான கிரகமும் இல்லை. கேதுவை பற்றி கண்டுக்காமல் விடவும் முடியாது. அது கொஞ்சம் சிக்கலான கிரகம் தான். அந்த கிரகத்தை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எப்பயுமே ஒரு கிரகத்தை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணுன்னா அந்த கிரகம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை இந்த பிரபஞ்சத்தில் அதை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த கிரகத்தை ஈஸியாக கையாண்டுட்டு போயிடலாம். அப்போ கேதுவோட காரகத்துவங்கள் முதல்ல தெரிஞ்சாதான் அதை நீங்கள் ஈஸியாக வந்து அப்ரோச் பண்ண முடியும். கேது அப்படிங்கிறதே உலக வாழ்க்கையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய கிரகம். எல்லாருமே பொருளை தேடி ஓடிக்கிட்டே இருப்போம். அந்த பொருள்லேருந்து வெளியில் வந்து இந்த உலக மாயையிலேருந்து வெளியில் வந்து ஆன்மீக தேடலில் போய் மோட்சம் அடையக்கூடிய வைக்கிறது தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி யார்கிட்ட இருக்குன்னா அந்த கேது கிரகத்துக்கிட்ட தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே காரிய தடையை கொடுக்கக்கூடிய கிரகம். எந்த ஒரு விஷயம் எடுத்திங்கனாலும் அதில் ஒரு தடை தடைன்னு திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த ப்ராப்ளத்தில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி இன்னும் காம்ப்ளிகேஷன் பண்ணக்கூடிய அமைப்பை இந்த கேது வந்து உண்டு பண்ணுவார். இதே பாசிட்டிவான ஆஸ்பெக்ட்ஸில் பார்க்கும்போது ஆன்மீக வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஜோதிடத்தில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பெரிய மத போதகராக வரணும், சொற்பொழிவாளராக வரணும், நிறைய ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்துக்கணும், உங்களுக்குள்ளே ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வரணும், எப்பயுமே சதா காலமும் இறைவனை பற்றியே நீங்கள் நினச்சிட்டு இருக்கணும், ஏதாவது ஒரு உபாசன தெய்வத்தை எடுத்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கேதுவோட ஆதிக்கம் இருக்கிறவங்க மிக சிறப்பான முறையில் ஜெயிக்க முடியும். இந்த மாதிரி positive aspects and negative aspects ரெண்டுமே வந்து அந்த கேதுவோட அமைப்பில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேதுவை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். இந்த நேர்காணலை தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்களை நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஐயா, கேதுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதி இதில் சொல்லியிருக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா கேது பற்றி வேறு என்ன உங்களுக்கு வேறு என்ன மக்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கிறீங்க? அது விளக்கம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கேது பொறுத்த வரைக்கும் ஆன்மீகவாதிகள்னு சொல்கிறோம், ஜோதிடம்னு சொல்கிறோம், தியானம் செய்வது, யோகா செய்வது, இதெல்லாமே கேதுன்னு சொல்கிறோம். மருத்துவத்தில் கூட பார்த்திங்கன்னா சித்த மருத்துவம் வந்து கேதுவோட ஆதிக்கம் தான். ஏன்னா சித்தர்கள் எல்லாமே கேதுவோட காரகத்துவத்தை உள்ளடக்கியவர்கள். அப்போ சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவம் தான் சித்த மருத்துவம். ஸோ அந்த மாதிரி கேதுவோடைய ஆதிக்கம் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கும்போது அவங்க தியானம், யோகா, ஜோதிடம், ஆன்மீகம் இந்த மாதிரியான துறையை அவங்களுடைய முழு நேர தொழிலாக எடுத்துக்கொண்டாங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்க முடியும். ஸோ அதே மாதிரி கேது நல்லா இருக்கிறவங்களுக்குலாம் பாருங்கள், ஜாதகத்தில் அவங்களாம் வந்து சித்த மருத்துவர்களாக ரொம்ப வெற்றி பெற்ற சித்த மருத்துவர்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை இந்த கேது வந்து கொடுப்பார். அப்போ ஒரு கிரகத்தை அதோடைய பலத்தை அறிந்து நாம் அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இதே கேது வந்து ஒரு ஜாதகத்தில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் நிறைய ஏற்படும். நம்முடைய உடல் காரகத்துவத்தில் கேதுங்கிறது ஒரு சின்ன ஓட்டை அப்படிங்கிறது கேதுவோடைய ஆதிக்கம். அப்படி பார்த்தோம்னா நம்முடைய உடம்புல எங்கெல்லாம் துவாரங்கள் இருக்கோ அதெல்லாம் கேதுவோட ஆதிக்கமாக நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆசன வாயே கேதுவோட ஆதிக்கம் தான். அப்போ சாப்பிட்ற சாப்பாடு ஒழுங்காக ஜீரணமாகாமல் பெருங்குடல் சிறுகுடலில் பிரச்சனை வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கேது ஜாதகத்தில் பிரச்சனையாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும். நிறைய பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும், ரோமங்களில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வரும். இதெல்லாம் கேதுவோடைய ஆதிக்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால தான் பாருங்கள், சித்தர்கள் பெரிய பெரிய சாமியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா தாடி நிறைய விட்டுக்குவாங்க. ஸோ இந்த தாடி அப்படிங்கிறது, முடி அப்படிங்கிறது கேதுவோடைய ஆதிக்கம். அப்போ அந்த கேதுவோட ஆதிக்கமாக அவங்க மாறுறனால தான் அவங்க அந்த சித்த நிலையை அடைய முடிய சூழலுக்கு ஏற்படும். ஒருத்தவங்க வந்து ஃபேண்ட் ஷர்ட் போட்டுட்டு, கோட் ஷூட் போட்டுட்டு, ஷூ போட்டுக்கிட்டு கேதுவோட நிலையை அடைய முடியாது. அப்போ அந்த ஆன்மீகவாதியாக அந்த காவி கலர் ட்ரெஸ் போடுறது கேதுவோட ஆதிக்கம். அந்த மாதிரி தாக்கத்துக்குள்ளே நம்மளை ஆட்படுத்திக்கிட்டோம்னா அந்த கேதுவோடைய அருளை நிச்சயமாக நம்ம பெறலாம். நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன், கேதுனால பயப்படாதீங்க, கேதுவுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நீங்கள் ஒரு ஜோதிடம் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாலா அல்லது ஒரு யோகா கிளாஸ் போக ஆரம்பிச்சிட்டிங்கனாலே கேதுவோட ஆதிக்கத்தில் நீங்கள் வெளியில் வரலாம். இந்த மாதிரி கேது சம்மந்தப்பட்ட நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அது ஒவ்வொன்றா நம்ம உங்களுக்கு நான் விவரிக்கிறேன்.
ஐயா, இப்போ கேது பற்றி நேயர்கள் பார்த்தீங்கன்னா என்ன அரங்கத்தில் இருக்கிறவங்க கேள்வி கேட்குறாங்க என்னென்னா, கேதுவோட வேறு கிரகங்கள் ஏதாச்சும் சூரியனோ சந்திரனோ கூட இருக்குன்னு வச்சுங்க, அது எப்படி தாக்கத்தை பண்ணும், அது கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க ஐயா.
கேது வந்து பொதுவாக ஒரு கிரகத்தோட சேராமல் இருக்கிறதா நல்லது. எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கேது வந்து தனியாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, அது தாக்கத்தை கொடுக்கும். பட் இருந்தாலும் அது ஒரு பெரிய தாக்கத்தை கொடுக்கறதில்ல. அதே கேது ஒரு கிரகத்தோடு சேர்ந்துருக்கும் போது அது நிறைய சிக்கல்களை உண்டு பண்ணும். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கக்கூடாது. செவ்வாய் கேது சேர்க்கை இருந்தால் செவ்வாய் வந்து மங்களகரகம்னு சொல்கிறோம். கேது வந்து ஒரு பிரிவினையை உண்டு பண்ணக்கூடிய கிரகம். அப்போ செவ்வாய் கேது ஒரு பெண் ஜாதகத்தில் இருக்கும்போது கணவனை விட்டு பிரியக்கூடிய சூழல், டிவோர்ஸ் ஆகக்கூடிய சூழல்களை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். அவங்க வாழ்க்கையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாத லைஃப் இருக்கும். ஒரு மாதிரி பிரிவினையை நோக்கியே எப்பயுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் வீட்டை விட்டு போயிடுறேன், தாலியை கழட்டி வச்சுட்டு போயிடுறேன், அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு அடிக்கடி அந்த மாதிரி சூழல்களுக்கு உள்ளாவாங்க. இந்த மாதிரி கேது எந்த கிரகத்தோட சேருதோ அது அந்த மாதிரி தாக்கத்தை உண்டு பண்ணும். அதே மாதிரி சுக்கிரனோட கேது சேர்ந்திருந்தால் ஒரு ஆண் ஜாதகத்தில் அவங்களுக்கும் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அது இல்லாமல் பொருளாதார பற்றாக்குறை வந்து எப்பயுமே அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சந்திரன் கேது இருந்தால் அவங்களுக்கு வந்து மனநிலை வந்து ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு அமானுஷ்ய ஆற்றல், ஒரு தெய்வீக ஆற்றல் தன்னை ஆட்கொண்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இவங்களுக்கு தான் வந்து சாமி வரும். ஒரு மேலே சத்தம் கேட்டாலோ ஒரு கோயிலுக்கு போனாலோ அருள் வருது, அந்த மாதிரி தாக்கங்கள் எல்லாமே இந்த சந்திரன் கேது இருக்கிறவங்களுக்கு ஏற்படும். இந்த புதன் கேது சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேண்டு சம்மந்தமான பிரச்சனை, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரும், செக் சம்மந்தமான ப்ராப்ளம் வரும், டாக்குமெண்ட்டில் ஏதாவது மிஸ்டேக் ஆகிடும். அப்போ அந்த டாக்குமெண்ட்டை வச்சு நம்ம கேஸ் வழக்குகள் பதிவு பண்ணுற மாதிரி வந்துடும். இந்த மாதிரி தாக்கங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்பட்டுரும். இதே வந்து சனிக்கேது இருந்ததுன்னா அவங்க சில பேருக்கு தொழிலில் திரும்ப திரும்ப நஷ்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தொழில் தடை நிச்சயமாக இருக்கும். ஒரு எம்ப்ளாயை வந்து நம்மளால் கண்டிப்பாக வச்சுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க தொழிலை வந்து விருத்தி பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனால் விருத்தி பண்ண முடியாது. ஒரு 10 வருஷமாக ஒரு தொழில் பண்ணாலும் அதே தொழிலில் திரும்ப திரும்ப கஷ்டப்படுற மாதிரியான சூழலுக்கு அவங்க ஆளாவாங்க. அப்போ கேது இந்த கிரகங்களோட சேர்க்கை பெறும்போது நிச்சயமாக பிரச்சனையே கொடுக்கும். சூரியன் கேது சேர்ந்திருந்தால் அவங்களுக்கும் ப்ராப்ளம் தான். அவங்களுக்கு என்ன ஆகும்னா அப்பா கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்படும். இப்படி ஒவ்வொரு கிரகத்தோட சேரும்போதும் அதனுடைய தாக்கங்கள் வந்து ஒரு கடுமையான தாக்கமாக தான் இருக்கும். இதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னா பொதுவாக கேதுங்கிறது வந்து கிழிக்கக்கூடிய தன்மை, வெட்டக்கூடிய தன்மை. ஸோ அந்த ஒரு தன்மையை கேது காரகத்துவத்தை சொல்லுது. அப்போ என்ன பண்ணிக்கணும், எந்த கிரகத்தோட கேது சேர்ந்துருக்கோ அந்த கிரகத்தோட கலர் ரிப்பனை அந்த கிரகத்தோட நாளில் யமகண்ட நேரத்தில் அந்த ரிப்பனை கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த தோஷம் வந்து உங்களுக்கு பெருசாக வேலை செய்யாது. கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து நீங்கள் ரிலீஃப் ஆகலாம். இப்போ யாருக்காவது வந்து சூரியன் கேது இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரத்தில் ஆரஞ்சு கலர் ரிப்பனை கட் பண்ணி போடுங்க. குரு கூட கேது சேர்ந்துருந்தால் வியாழக்கிழமை யமகண்ட நேரத்தில் எல்லோ கலர் ரிப்பனை துண்டு துண்டாக கட் பண்ணி போடுங்க. இது கட் பண்ணி உங்கள் கழிப்பறையில் போட்டு ப்ளஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது அதனுடைய தாக்கத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். கேதுனாலே அடர்ந்த முடி இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நிறைய பேர் வந்து டெடி பியர் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த டெடி பியரை வந்து யாருக்காவது வாங்கி நீங்கள் தானம் பண்ணுறீங்கன்னா இந்த கேதுவோட ஆதிக்கத்துலேருந்து வெளியில் வரலாம். அல்லது டெடி பியரை வாங்கி கூட கட் பண்ணி கட் பண்ணி போட்டிங்கன்னா கேதுவோட ஆதிக்கத்துலேருந்து வெளியில் வரலாம். இப்படி நிறைய விஷயங்கள் கேதுவோடைய ஆதிக்கத்தை பற்றி சொல்லலாம். அதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு சிம்பிளிஃபைடான வாழ்வியல் பரிகாரங்கள். இதை ஃபாலோ பண்ணிக்கும் போது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதெல்லாம் தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க.
வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம். நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன். உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் யூடியூப்பில் பார்த்தா இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேதோட ஆதிக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு நிறைய, என்னோடய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனைகள் தருது. எங்கள் சொந்தக்காரங்களோட ஃபேமிலியிலலாம் ஒரு சொத்தை இழக்கிறது, அது மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது கேதுனாவே பிரச்சனைகள் தான் கொடுக்குமா, இல்லை சில பேர்த்துக்கு தான் அது பிரச்சனைகள் கொடுக்குமா, இல்லை சில பேருக்கு நல்லது பண்ணுமா அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கலாம்ன்ட்டு வந்திருக்கேன்.
கேது வந்து பொதுவாக வந்து எல்லாருக்கும் நன்மை செய்யுமா தீமை செய்யுமான்னு பார்த்தா எந்த ஒரு கிரகம் எடுத்தாலும் அது எல்லாருக்கும் நன்மையும் செய்கிற அதிகாரத்தில் இருக்கும், தீமையும் செய்கிற அதிகாரத்தில் இருக்கும். அந்த கேது எப்படிப்பட்ட வலிமையில் ஜாதகத்தில் இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து இந்த விஷயத்தை முடிவு பண்ணணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் கேது வந்து நல்லா புஷ்கரத்தில் இருக்குன்னா அவங்களுக்கு கேது திசை மாதிரி எந்த ஒரு திசையும் பொருளாதாரத்தை கொடுத்துருக்காது, வளர்ச்சியை கொடுத்துருக்காது, மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வந்திருப்பாங்க. நாம் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா கேது ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வலிமையை பொறுத்து தான் நம்ம ஒருத்தங்களுக்கு பலனை சொல்ல முடியும். நல்லா இருக்கா, நல்லதை செய்யுமா, கெடுதலை செய்யுமான்னு சொல்லிட்டு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய கோயில்களுடைய அர்ச்சகர்கள்லாம் எனக்கு கிளைண்ட்ஸாக இருக்காங்க. அவங்களாம் பெரிய பெரிய கோயில்கள் அர்ச்சகர்களாக இருப்பாங்க. எனி டைம் அந்த கோயிலுக்கு பூஜை பண்ணிட்டு கடவுளை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குலாம் கேது திசை செம்மையாக வேலை செஞ்சுருக்கும். ஏன்னா அவங்க இறைவன் கூடவே இருக்காங்க. அந்த இறை அனுகிரகத்திலே இருக்கிறனால கேது அவங்க ஜாதகத்தில் வலிமையாக இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து அவங்க வாழ்க்கையில் ஏற்படுது. அப்போ கேதுவோட வலிமையை பொறுத்து தான் நாம் இந்த விஷயங்களை முடிவு பண்ண முடியும். கேது வந்துட்டாலே எல்லாருக்கும் சொத்து அழிஞ்சு போயிடும், எல்லாரும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருவாங்க, பிரிவினை வந்துடும் அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த கேதுவோடைய தன்மையை பொறுத்து தான் இருக்குது. இதே கேது வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நல்லா இருக்கிற புத்தி கூட மாறிடும். ஒரு நல்ல வாய்ப்பை வந்து அவங்க இழந்துட்டு போயிடுவாங்க. அல்லது ஏதாவது ஒரு நல்லவங்களோட சண்டை போட்டுருவாங்க. அவங்களுக்கு யார் கெட்டதை சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்கள தான் நல்லவங்க மாதிரி நம்புவாங்க. டோட்டலாகவே என்னன்னா புத்தி தடுமாற்றம் வந்துடும். புத்தி தடுமாற்றம் வந்தால் என்ன ஆகிடும்? தப்பு தப்பாக டிசிஷன் எடுப்போம். தப்பு தப்பாக டிசிஷன் எடுத்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம். ஸோ அப்போ அந்த கேதுவோடைய வலிமையை பொறுத்து தான் நீங்கள் எல்லா விஷயமும் இருக்குது. அப்போ அந்த வலிமையை பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஸோ அப்போ வந்து சார் எனக்கு வலிமையை பார்க்க தெரியாது சார், ஒரு ஜோசியர்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா கேது நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவாங்க. அந்த தசை புத்தி எப்படி இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் கேது நல்லா இருந்தாலும் சரி, கெட்டு போயிருந்தாலும் சரி, காமனாக கேதுவுக்கான பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொள்ளு தானம் ரெகுலராக பண்ணிகிட்டே வாங்க. கொள்ளு தானம் வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் பிறந்த கிழமையில் யமகண்ட நேரம் வர டைமில் கொள்ளு தானம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த கேதுவோடைய தாக்கத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கேதுனாலே மாலைன்னு அர்த்தம். அப்போ எந்த ஒரு கோயிலுக்குமே வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா மாலை வாங்கிட்டு போய் இந்த இறைவனுக்கு சாத்திட்டே வாங்க. நல்லா ஒரு ரூ. 500 400 செலவானாலும் பரவாயில்ல, நல்லா சூப்பரான மாலையை வாங்கிட்டு போய் அந்த இறைவனுக்கு சாற்றி வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அந்த கேதுவோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இப்படி இந்த காமன் பரிகாரத்தை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கேதுவை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகத்தோட தன்மை என்னென்னா எதுலேயுமே உங்களை அடிபட வச்சு ஞானத்தை பெற வைக்கக்கூடியவர் தான் கேது. அப்போ உங்களை அடிபட வச்சு அடிபட வச்சு அதில் ஞானத்தை பெற வச்சுருவார். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் பெண்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ஆண்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, திருமண வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, கேதுவோட ஆதிக்கம் இருக்கிறவங்க வந்து அதில் நிறைய அடிபட்டிருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, காதல்னா இப்படி தான், திருமண வாழ்க்கைனா இப்படி தான்னு ஒரு பெரிய ஃபிலாசபியாக பேசுவாங்க. அவங்க ஒரு பல பேர் கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அனுபவம் இருக்கும். அப்போ கேதுங்கிறது ஒரு விஷயத்தில் அடிப்படை வைக்கும். அப்போ கேதுவோட தாக்கத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னாலே டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். எல்லா விஷயத்துலேருந்தும் நீங்கள் கொஞ்சம் விடுபட்டு தனிமையாக வாழ்ந்து பாருங்கள். கேது உங்களுக்கு நன்மையை செய்வார். நீங்கள் ஒரு விஷயத்தின் மேலே அளவுக்கு அதிகமான அன்பு, பாசம், எதிர்பார்ப்பை வச்சு வச்சு நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா கேது அதில் ஏமாற்றத்தை கொடுத்து டிசப்பாயின்மெண்ட்டை கொடுத்து உங்களுடைய புத்தியை வந்து நல்லா ஷார்ப் பண்ணி உங்களுக்கு ஞானத்தை அடைய வைப்பார். புரியுதுங்களா? அப்போ அதனால் எப்பயுமே கேதுவோட திசை நடக்கும்போது குடும்பத்தை விட்டு எல்லாத்த விட்டும் கொஞ்சம் டிட்டாச்மெண்ட்டாக இருக்கணும். யார் மேலேயும் அதிக அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. ரொம்ப அளவு கடந்த ஒரு ஈர்ப்பாக இருக்கக்கூடாது. ரொம்ப ஒரு மாதிரி தனிமையாக இருந்துட்டு இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த கேது திசை நடக்கிறவங்க, கேது புத்தி நடக்கிறவங்க இந்த அமைப்பை ஃபாலோ பண்ணிங்கனாலே மேக்ஸிமம் எவ்வளோ கேது கெட்டு போயிருந்தாலும் அதனுடைய தாக்கத்துலேருந்து இங்கே வெளியில் வர முடியும். இப்படி நிறைய பரிகாரங்கள் நான் நிறைய சொல்லியிருக்கேன். நிறைய யூடியூப்பில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த இன்டர்வியூ மூலிமா இந்த மாதிரி தகவல்கள் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஐயா, கேதுவை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதை பற்றி ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா?
நம்மள்ட்ட படிக்கிற நிறையா மாணவர்கள், வாடிக்கையாளர்கள் வந்து அந்த கேதுவை பற்றி வகுப்பு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதம் டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி கேதுவை பற்றி வகுப்பு எடுக்கிறேன். கேது கிரகம் எப்படிப்பட்ட காரகத்துவத்தை உள்ளடக்கியது, கேதுவோடைய நட்சத்திரங்கள் எப்படி செயல்படும், கேது வந்து ஒரு பாவத்தில் இருந்தால் எப்படி பலன் கொடுக்கும், ஒரு கேதுவோட நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் எப்படி பலன் கொடுக்கும், கேது தசாபுத்தி கோச்சாரம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், கேதுவோட தாக்கத்திலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கு வாழ்வியல் பரிகாரம் என்ன, தாந்திரிக பரிகாரம் என்னன்னு ஒரு முழுமையான தகவல்கள் அடங்கிய ஒரு வகுப்பை நான் கண்டக்ட் பண்ண போகிறேன். இந்த வகுப்பு வந்து டிசம்பர் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இது ஒரு 3 மணி நேர வகுப்பு. இதற்கான கட்டணம் 786 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. ஸோ உங்களை மாதிரி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் யார் வேணாலும் இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். ஒரு பேசிக் நாலேஜ் ஜோதிடத்தில் இருந்தால் போதும். ஸோ நீங்கள் அழகாக இந்த வகுப்பு ஃபுல்லாக கற்றுக்க முடியும். இதன் மூலியமாக கேதுவோடைய தாக்கத்தை எப்படி அணுகணும், அதுலேருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது, இதெல்லாம் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் யாரெல்லாம் வகுப்பில் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே போயிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அரங்கத்திற்கு வருகை புரிந்து என்னை கேள்விகள் கேட்டு மிக சிறப்பான தகவல்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வச்ச ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் கேது தரும் சூட்சம பலன்களும் பரிகாரங்களும், சீக்ரெட்ஸ் ஆஃப் கேது.
இதுவரை வெளிவராத புதிய தகவல்கள் அடங்கிய மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: கேது கிரகத்தின் வரலாறு,
கேது கிரகத்தின் சிறப்பு காரகத்துவங்கள்,
கேதுவின் உச்சம் நீசம் ரகசியங்கள்,
காலபுருஷ தத்துவத்தில் கேதுவின் பங்கு,
கேதுவின் நட்சத்திரங்கள் தரும் பலன்கள்,
கேது கர்ம பதிவு தரும் பலன்கள்,
மேசம் முதல் மீனம் வரை 12 லக்னங்களுக்கும் கேது ஏற்படுத்தும் சூட்சம பலன்கள்,
12 ராசியில் கேது நின்ற பலன்,
12 பாவங்களில் கேது நின்ற பலன்கள்,
கேது தசா புத்தி கொடுக்கும் பலன்கள்,
கேது கோச்சாரம் கொடுக்கும் பலன்கள்,
கேதுவிற்கு வாழ்வியல் பரிகாரங்கள்,
கேதுவிற்கு தாந்திரீக பரிகாரங்கள்,
கேது தோஷம் நிவர்த்தி செய்ய ஹோரை கிழமை நட்சத்திரம் திதி யோகம் கரணம் சூட்சமங்களை பயன்படுத்தும் விதிமுறைகள்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் PDF கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் 9566837234 மற்றும் 9080066894.